இன்றைக்கி ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்னென்னா, வாஸ்து ரீதியான சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அது கேள்வி பதிலாக நிறைய பேர் கேட்டிருக்கா, அதை பற்றி நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்து பார்ப்போம். இந்த ஆன்மீக ரீதியாக நம்ம எடுத்துக்கொள்ளும்போது வாஸ்து வந்து ரொம்ப முக்கியமாக, ஜாதகம் முக்கியமாக, வாஸ்து ரொம்ப முக்கியமானா ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஜாதகமும் பார்க்கணும், வாஸ்துவும் பார்க்கணும். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா வாஸ்துவில் ஈசான்ய மூலையில் நம்ம வந்து வெயிட் வைக்கலாம், ஆனால் பக்கத்து வீட்டில் வச்சுருக்கா சார், அந்த இடத்த வந்து பெரிய பிரச்சனையாக பெரிய ரோதனையாக இருந்துட்டுருக்கு, அது என்ன, எதனால் அந்த மாதிரி வருது, இதுக்கு எதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால், அந்த பக்கத்தில் இருக்கிறதோடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கு சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த இடத்துல புரோக்ஷணம் பண்ணி விடுங்க. நிச்சயமாக அவங்களுக்கு அந்த தெய்வீக சிந்தனைகள் வரும். உங்கள் இடத்துல யாராவது போட்டு வச்சுருந்தா நீங்கள் என்ன பண்ணணும், சுவாமி கோயிலில் போய் ஒரு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை அந்த இடத்துல புரோக்ஷணம் பண்ணி விடுங்க. அவங்கக்கிட்ட உட்காந்து பேசுங்க. பேச வரல அப்படின்னா அந்த தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த தெய்வீக சிந்தனை வந்து நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு கண்டிப்பாக தோணும். இது நம்பர் 1 பாயிண்ட். இன்னொருத்தங்க கேட்டது, சார் நான் வந்து அக்னி மூலையில் என்னோடய கிச்சன் கிடையாது, வாயு மூலையில் இருக்குது, இதனால் ஏதாவது மைனஸ் இருக்கா? வாயு மூலை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள், அக்னி மூலை தான் பிரதானம். அதாவது தென்கிழக்கில் இருக்கக்கூடிய கிச்சன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் கெஸ்ட்டுக்காக வச்சுருக்கக்கூடிய இந்த கிச்சன் வாயு மூலையில் சொல்லக்கூடிய வடமேற்கில் இருக்கிறது கெஸ்ட்டுக்காக வைக்கக்கூடியது. ஸோ அதுக்கு இரண்டாம் தரபட்சம் தான் இருந்துகிட்டு இருக்கும். அக்னி மூலையில் இருக்கக்கூடிய பாத்ரூமை பயன்படுத்தலாமான்னு சொல்கிறாங்க, நிறையா பேர் கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் அதை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது தான். சில பேர் வச்சுருப்பாங்க, அதை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது தான். அது ஒன்று. எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து அந்த இடத்துல வந்துருக்கு, ஒரு கம்பம் வந்து வச்சுருக்காங்க, தப்பு கிடையாதா? என்னென்னா இயல்பு தான், அது ஒன்றும் பெருசாக தப்பு கிடையாது. நான் ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், கிச்சன் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும், ஹால் ரொம்ப சுத்தமாக இருக்கணும், சுவாமி ரூம் சுத்தமாக இருக்கணும், வீடு வந்து சுத்தமாக இருக்கணும். கீழே வந்து எந்த பொருட்களும் வந்து இறைச்சிருக்கக்கூடாது. இறைச்சிருந்தோம்னா மைண்டு வந்து கன்ஜெக்டிவாக இருக்கும். ரொம்ப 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 அப்படி இறுக்கமாக இருக்கக்கூடிய மைண்டாக இருந்தால் தான் அந்த வீடு அப்படி மாறும். ரொம்ப சுத்தமாக வைத்துக்கொள்ளும் போது மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். காற்று நிறையா வரும்பொழுது அந்த வீட்டில் வந்து சந்தோஷங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் மனசனுடைய பிரதிபலிப்பு அந்த வீட்டை வந்து பிரதிபலிக்காது. அதுதான் உண்மை. மனசு நன்னா இருந்தால் சமையல் நன்னா வரும், மனசு நன்னா இருந்தால் வேலை நன்னா ஓடும், மனசு நன்னா இருந்தால் தொழில் நல்லா பண்ணுவீங்க, மனசு நல்லா இருந்தால் விளையாட்டு நல்லா விளையாடுவீங்க. கேரம் போர்டாக இருந்தாலும் செஸ்ஸாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சூப்பர். ஏன்னா பிரெயின் எல்லாமே மனசுக்கும் புத்திக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். சரி, வாஸ்து ரீதியாக அடுத்த கேள்வி நம்ம போகிறோம். வீட்டில் வந்து அந்த சுட்டி வந்து வச்சுட்டு இருக்கோம், 2 நாளைக்கு ஒருக்கா தான் மாற்றுறோம், தாராளமாக மாற்றலாம். ஆனால் நிறையா வீட்டில் என்னென்னா அந்த தண்ணி மேலே அப்படியே அந்த பூ வந்து அழுகி போயிடும். நீங்கள் பாருங்கள், வாஸ்து ரீதியாக நல்லதுக்காக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பிரயோஜனம் இல்லாமல் அதை பண்ணி விட்றது, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி இன்னும் ஜாஸ்தி, அப்படியே தண்ணியில் அப்படியே தேங்கி நின்று அழுகி போயிடும் அந்த புஷ்பம். இல்லை ஊருக்கு 3 நாள் போனோமா தயவுசெய்து எடுத்து போட்டு போயிருங்க. Because உங்களுக்கு அது வந்து அந்த 3 நாள் நம்ம இருக்க மாட்டோம், ஒரு 5 நாள் இருக்க மாட்டோம், 10 நாள் இருக்க மாட்டோம்னா அந்த புஷ்பத்தை வந்து எடுத்து போட்டு வெறும் தண்ணி ஊற்றி வைக்கும். அப்படி இல்லைன்னா அதை விட்டுட்டு போயிடலாம், தப்பு கிடையாது. அந்த பாத்திரத்தை எடுத்து உள்ளே கமுத்தி வச்சுட்டு போயிடலாம். இது ரொம்ப கவனிச்சுக்கோங்க. சுவாமிக்கு பூவெல்லாம் போட்டிருப்பா, அது அப்படியே வாடி 10 நாளாக இருக்கும், அதுவும் தப்பு. அதெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் நீட்டாக வச்சுட்டு போகணும். ஊருக்கு போகும்போது நிறைய வீடுகளில் கேட்டிருக்காங்க. அதாவது வெள்ளிக்கிழமை நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சாயந்தரம் நேரம் வெளியிலலாம், அதாவது வேலைக்கு போகிறீங்க, 7 மணிக்கு வந்து விளக்கேற்றலாமா, அதெல்லாம் ஓகே தான். சில பேர் வாண்டடாக வெள்ளிக்கிழமை நாளில் வந்து வெளியில் போகிறோம். வெள்ளிக்கிழமை அந்த முதல்ல வெள்ளிக்கிழமை வந்து வெளியூர் பிரயாணங்கிறத தவிர்த்துக்கிறது. அதாவது விளக்கேற்றுற நேரத்தில் அந்த வீட்டில் இருக்கணும், அது வீட்டில் வந்து சுபீக்ஷங்கள் கூடி வரணும். இது ரொம்ப எடுத்துக்கோங்க. வீட்டில் என்னமோ தெரில சார், இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை, ஃபஸ்ட்டு திருஷ்டியை கரெக்டாக எடுக்கிறீங்களா அது பார்த்துக்கோங்க. கிரக திருஷ்டி, குழந்தைகளுக்கு உண்டான சிசு திருஷ்டி, தம்பதி திருஷ்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கண் திருஷ்டி போக்குறதுக்கு உண்டான முயற்சிகள்லாம் சரியாக பண்ணுறீங்களான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் ப்ரொடெக்ஷன். அடுத்தது பார்த்திங்கன்னா வாஸ்து ரீதியாக என்னுடைய கேஷ் பாக்ஸ், பண வரவை எங்கே நம்ம கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென் மேற்கு ரொம்ப சிறப்பு. அதில் வடக்கு பார்த்த நம்ம வந்து கேஷ் பாக்ஸ் வச்சு அதில் வைக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டினுடைய கிச்சனில் வந்து சாமி ரூம் வைக்கலாமா பாருங்கள். நீங்கள் வந்து வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா எனக்கு தெரியாது, அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வச்சுக்கிறதுனால. வீட்டினுடைய மத்தியில் சுவாமி இது வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். உங்களுக்கு பெரிய வளர்ச்சி இருக்குது. வீட்டினுடைய மத்தியில் வைக்கலாம். பட் யார் எப்படி உங்கள் வீட்டில் சுத்தபத்தங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கோங்க. வீட்டினுடைய மத்தியில் சுவாமி ரூம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மத்தியஸ்தானத்துக்கு அவ்வளோ பவர், அவ்வளோ பலம் வந்து இருக்குது. ஈசான்ய மொழியிலும் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து கணக்கு எடுத்து நம்ம வந்து எடுத்து பண்ணும்போது நல்ல பவர் கூடி வரக்கூடியதாக இருக்கும், அனுகூல்யம் தரும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் magesh iyer. என்னுடைய அதிசயமான ஜோதிட முறைகளில் பிரசன்னத்தில் நிறைய விஷயங்கள் வந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து இருந்துட்டுருக்கு. அந்த பிரசன்னத்தில் இருக்கக்கூடிய இதில் பார்க்கும்போது ஒரு பெரிய ஆச்சரியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரசன்னம் பார்க்க அவளுக்கு வந்து தெய்வ நிஷ்டை, அதாவது தெய்வத்தை வந்து இது நிஷ்டை பண்ணதா அவளுக்கு வந்தது. அப்போ அவர் மனைவி வந்து சொன்னாங்க, ஆமாங்க ஒரு தடவை என்ன பண்ணிட்டார், சுவாமி ரூமில் இருக்கிற படத்தை எல்லாம் தூக்கி எடுத்து டபார்னு அவர் வந்து தூக்கி எறிஞ்சிட்டாரு, ஜாதகத்திலெல்லாம் கிழிச்சு போட்டார், எல்லா விஷயத்தையும் ஒரு கோபம் ஒரு விரக்தி வந்து இதை பண்ணார். தெய்வ நிஷ்டை அந்த இடத்துல பண்ணியிருக்கார். குலதெய்வ படத்தெல்லாம் தூக்கி போட்டார். தெய்வ நிஷ்டை, அந்த தெய்வத்தை வந்து இது பண்ணியிருக்காரு. திருப்பியும் சர்வதேவதா பிராயச்சித்தம்னு ஒரு பிராயஸ்தத்தை பண்ண வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரசன்னத்தில் எப்படியெல்லாம் ஒரு ஆச்சரிய விஷயங்கள் வருது பாருங்கள்.
இந்த மாதிரி நிறையா காரியங்கள் நமக்கு வந்து நம்மளுடைய ஹிடன் சயின்ஸ்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப ஒரு மறைக்கப்பட்ட ஒரு பெரிய உண்மைகள், பெரிய பெரிய பொக்கிஷங்கள்லாம் நம்மளுடைய அந்த காலத்தில் சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், யோகிகள் வந்து நமக்கு கொடுத்துருக்கா. அந்த விஷயந்தான் ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கறது. நான் கோயம்புத்தூர் அப்பாயின்மெண்ட்டு, பெங்களூர் அப்பாயின்மெண்ட்டு, வெளிநாடுகளில் இருக்கிற அப்பாயின்மெண்ட்டில் பார்க்கும்போது பெரிய ஆச்சரியம் வந்து இருந்துட்டுருக்கிறத நான் வந்து பார்க்க முடியுது. இது போன்ற ஜோதிட சாஸ்திரங்கள் எடுத்து உலகமெங்கும் பிரச்சாரம் பண்ணுறதுல ஒரு பெரிய ஆனந்தம் கூடி வருது. அதுதான் உண்மையும் கூட. நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோர். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் magesh iyer. மீண்டும் நாளை சந்திப்போம்.